السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إذ هم الطائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون. قال نبينا صلى الله عليه وسلم: قال رجل النبي صلى الله عليه وسلم: أرسل ناقتي وأتوكل. قال: يعقلها وتوكل، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم، صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலக தலைவர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவனுக்கு செய்யக்கூடிய இபாதாத்துகள் அனைத்தையும் கடன் இல்லாமல் நிறைவேற்றக்கூடிய, மேலும் உலக கடன்கள் அனைத்தை விட்டும் தவிர்ந்தவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1447வது ஹிஜ்ரி ஆண்டு இது. ஐந்தாவது மாதமான ஜமாதுல் அவ்வல் மாதம் கடைசி பிறையிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். பிறை 29. அல்லாஹ் தஆலா இந்த ஜுமாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம ஆரம்பிக்கும் போது நோய்களை விட்டும் நோயற்றவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கணும்னு துவா செய்கிறோம் ஒவ்வொரு வாரமும். அதனால் இந்த நோய்கள் அப்படிங்கிறது எவ்வளவு எவ்வளவு விதங்களில் அது நலவு, அது எவ்வளவு விதங்களில் நம்மை அல்லாஹை நினைக்க வைக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் நாம சிந்திச்சோம்னா அதுவும் கூட ஒரு அருள் தான் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹைர், அல்லாஹ் உண்மையை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. கண்ணியமானவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்கள்ல சில செய்திகளை நமக்கு சொல்லி தர்றாங்க. அதுக்கு முன்னாடி நாம தலைப்புல சொன்ன அந்த வசனத்தை பத்தி பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல நிறைய இடங்களில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். என் மேல நம்பிக்கை வைக்கிறியா, உன்னை நான் விரும்புறேன். இயல்பாகவே குழந்தைங்க நம்ம மேல அபரிவிதமான நம்பிக்கை வைக்கிறதுனாலதான் கேட்ட உடனே அந்த நம்பிக்கை உடஞ்சிடக்கூடாதுங்கிறதால நம்ம என்ன செய்யணும், உடனே உடனே வாங்கி கொடுக்கணும், அப்படித்தானே? அதே மாதிரி அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, என் மேல நீ நம்பிக்கை வைக்கிறியா, உன்னை நான் விரும்புறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி இன்னும் சில இடங்கள்ல சொல்லும் போது உமைய தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது யார் தவக்குல் என்ற உறுதியான நம்பிக்கை வைக்கிறார்களோ ஃபஹுவ ஹஸ்புஹ், அவர்களுக்கு அவனே போதுமானவன். எல்லா விதத்திலையும் அவன் அதை டீல் பண்ணிக்கிறதுக்கு அல்லாஹ் போதுமானவன் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் இது மாதிரி குர்ஆன் ஷெரீஃப்ல பல இடங்கள்ல சொல்லுவான். போர்க்களத்துல சஹாபாக்கள் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருவாங்க. உஹது போர்ல முன்னாடி ஒரு கூட்டம் மாட்டிக்கிடும், பின்னாடி ஒரு கூட்டம் மாட்டிக்கிடும். அப்ப அந்த மாதிரி உண்டான ரெண்டு பிரிவுகளாக பிரிஞ்சு நம்ம இந்த போர்க்களத்தை விட்டு ஓடிடலாமான்னு சொல்லி அவர்களுடைய உள்ளங்கள் ஒரு விதமான அச்சத்திலும் பயத்திலும் இருந்த அந்த நேரத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லும் போது, அப்படி நீங்க பிரிஞ்சு ஓட இருந்த உங்களை அல்லாஹ் தஆலா வல்லாஹு வலியுஹுமா, அந்த அல்லாஹ் வந்து அந்த ரெண்டு கூட்டத்தினர்களையும் ஒன்று சேர்ப்பதற்கு அல்லாஹ்வே போதுமானவன். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், முஃமின்கள் அல்லாஹ் மீதே நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்லி அந்த வசனத்தை முடிப்பான். உண்மையான முஃமின்களாக இருந்தா அவங்களுடைய பழக்கம் அல்லாஹின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நம்பிக்கை விஷயமாக குர்ஆன் ஷரீஃப்ல இது மாதிரி நிறைய ஆயத்துக்கள் நிறைய பார்க்கலாம். உதாரணத்துக்கு தான் நம்ம மூணு சொன்னோம். இந்த மாதிரி நிறைய ஆயத்துக்கள் நம்பிக்கை தவக்குல் சம்பந்தமாக வர்றதுனால ஒரு சஹாபி நபி இடத்துல வர்றாங்க, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே. கால ரஜுலன், இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாப்ல இந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எல்லா அறிஞர்களாலும் இந்த ஹதீஸ் சஹீஹானது என்பதாக அதாவது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஹதீஸ் இது. அந்த மனிதர் வந்து நபி இடத்துல கேட்டாங்க. அந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதக்கூடிய பெருமக்கள் கீழேயே எழுதுறாங்க, அவர் விளங்கிக்கிறதுக்காக வேண்டி கேட்கல, மற்ற மக்கள் விளங்கிக்கிடணும், மற்ற மக்கள் விளங்கி கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி அவர் கேட்டாரு அப்படிங்கிற செய்தியை இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அம்ர் அப்படிங்கக்கூடிய அந்த சஹாபி அவர்களே நமக்கு என்ன செய்யறாங்க, தெளிவுபடுத்தி தர்றாங்க. அப்ப அந்த மனிதர் அந்த நோக்கத்துல கேட்டார். எப்படி கேட்டாங்க அப்படின்னா, உருசிலு நாகத்தி வ தவக்கலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, என்னுடைய ஒட்டகத்தை நான் கட்டி வைக்காம அப்படியே அதனுடைய போக்கில் விடுற மாதிரி நான் அவுத்து விட்டுட்டு நான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணுமா அப்படின்னு கேட்கிறேன். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல நம்பிக்கை நம்பிக்கைன்னு இவ்வளவு தூரம் நம்பிக்கையை பத்தி சொல்லிட்டான் இல்லையா? இதெல்லாம் விளங்கிக்கிட்டு மக்கள் நம்பிக்கையை பத்தி எப்படி விளங்கியிருக்காங்கன்னு தெரியல. அதனால அந்த குர்ஆன்ல சொல்லக்கூடிய அந்த தவக்குலுக்கு என்ன விளக்குங்கிறது நீங்க டெமோ சொல்லுங்க நபியன்னு சொல்லி நபி இடத்துல வந்து என்ன செய்யறாங்க, விளக்கம் கேட்கிறாங்க. அப்படி விளக்கம் கேட்கும் போது டெமோவா அவரே ஒரு உதாரணத்தை சொல்லி கேட்கிறாரு அந்த சஹாபி அவர்கள். எப்படி ஒட்டகத்தை நான் கட்டி வச்சுட்டு நம்பிக்கை வைக்கணுமா அல்லது அவுத்து விட்டுட்டே நம்பிக்கை வைக்கணுமா அப்படின்னு கேட்கிறார். ஒரு சில நாக்கத்தி, என்னுடைய ஒட்டகத்தை அதன் போக்கில நான் விட்டுட்டு அத்தவக்கலு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணுமா அப்படின்னு கேட்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல. இப்படி கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்றாங்க, கால இஅ்கில்ஹா வ தவக்கல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தவக்குல் அப்படிங்கிறதுல இருந்து வரக்கூடிய இஅ்கில்ஹா, அதனை நீ என்ன செய், கட்டி போட்டு அதன் பின்பதாக வ தவக்கல், அல்லாஹ் மீது நம்பிக்கை வை அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு அந்த காலத்தெல்லாம் பார்த்தோன்னா மாடு தொழுவோம் அப்படின்னு இருக்கும், மாடுகளை கட்டி வைக்கிறதுக்குன்னு உண்டான இடம். இப்ப இருக்கக்கூடிய கோடம்பாக்கம்னு சொல்றது கோடா பாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது அதாவது நவாபுகளுடைய அது என்னது, குதிரைகளை கட்டி வைப்பதற்குண்டான கோடாக்களை கட்டி வைப்பதற்குண்டான பாக்கமாக இருந்ததுங்கிறனால கோடா பாக்கம் இப்ப கோடம்பாக்கமாக ஆகிருச்சு அப்படிங்கிறது மருவி உண்டான செய்திகள்லாம் நாம கேட்கிறோம் இல்லையா? ஒவ்வொன்னையும் கட்டி வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும் பொழுது ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு நீ நம்பிக்கை வைப்பாங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒட்டகத்தை கட்டி வைக்கிறேன்னா எப்படி தெரியுமா, இரவு நேரங்களில் கட்டி போடுறது. ஆடு மாடு கட்டுற மாதிரி சும்மா கயிறை கொண்டு போய் இதுல கட்டி வைக்கிறதல்ல. ஒட்டகத்தை கட்டி வைக்கிறதுங்கிறது நம்ம நொண்டி விளையாடும் போது ஒரு காலை தூக்கிட்டு ஒரு காலை நொண்டி அடிப்போமா? அப்போ ஒரு காலை எப்படி வச்சிருப்போம்? ஊன்றாத காலை எப்படி நாம் மடக்கி கொள்வோமோ அது போன்று ஒட்டகத்தினுடைய ஒரு காலை என்ன செய்யணும்னு சொன்னா முட்டுக்காலோட இப்படி சேர்த்து மடக்கி அதனுடைய கெண்டைக்கால்ல இருந்து தொடையோட சேர்த்து கட்டி வைக்கிறது. இது மாதிரி அதை அறுக்கும் போதும் அப்படிதான் கட்டி வச்சிருப்பாங்க. நீங்க அறுக்கிற வீடியோக்கள் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இது மாதிரி கட்டி வைக்கணுங்கிற அந்த கட்டி வைக்கக்கூடிய முறைகள் கூட நமக்கு என்ன செய்யப்பட்டு இருக்கிறதுனா சொல்லித்தரப்பட்டு இருக்கிறது நம்மளுடைய மார்க்கத்துல. கண்ணியத்திற்குரியவர்களை, இப்படி கட்டி வச்சுட்டு நீ அல்லாஹ் மீது தவக்குல் வை, இதன் பெயர் தான் உண்மையான தவக்குல், நம்பிக்கை அப்படிங்கிற செய்தியை நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தர்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்ல ரெண்டு சட்டை போட்டிருந்தாங்களாம். கவச உடை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கவச உடை அப்படிங்கிறது ரெண்டு கவச உடை போட்டிருந்தாங்க அப்படின்னு ஹதீசுகள்ல வருது. நபியினுடைய உயிரை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லும் போது நபிக்கு பாதுகாப்பாக நாமே இருக்கிறோம்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டான் குர்ஆன் ஷரீஃப்ல. அல்லாஹ்வின் மீது மட்டும் நம்பிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வைக்கணுங்கிறத சொல்றாங்க. அல்லாஹ் தான் காப்பாத்துவான், இருந்தாலும் நம்மளுக்கு உண்டான சேஃப்டியை நாமளே பார்த்துக்கணுங்கிற அடிப்படையில ரெண்டு உருக்கு சட்டை, ரெண்டு கவச உடை போட்டிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒட்டகம் காணாம போகாமல் பாதுகாத்துக் கொள்வது அல்லாஹ் தான். இருந்தாலும் கட்டி வச்சுட்டு நீ அல்லாஹ் மேல நம்பிக்கை வை. எப்படி உயிர், என் உயிரை பாதுகாக்கிறது அல்லாஹ் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் எனக்குன்னு உண்டான ஒரு பாதுகாப்பை அல்லாஹ் தான் பார்த்துக்கிடுவான்ட்டு அசால்ட்டா விட்டுறக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், நாமளும் நம்மளுடைய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ரெண்டு கவச உடையாக அணிந்து நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அதை நமக்கு நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஊரை சுத்தி அகல் தோண்டின அகல் போரை பத்தி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த அகலினுடைய விஷயம், எதிரிகள்லாம் இந்த மாதிரி ஒன்று கூடி நம்மளை தாக்க வர போறாங்க அப்படிங்கிற செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தாமதமாக கிடைக்கிறது. அந்த போருக்கு பேரு அகல் போர்னு இருந்தாலும் அதுக்கு பேரு அஹ்ஸாப் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. அஹ்ஸாப்னா கூட்டங்கள் அப்படின்னு அர்த்தம். கூட்டங்கள்னா அரபியர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனிமையாக ஆக்கிவிட்டு அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதனால கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து தாக்கியதனால் அந்த போருக்கு பேர கூட்டங்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு சூராவினுடைய நேமே வச்சிருப்பாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. அந்த அகல் யுத்தமாக அதை பற்றி சொல்லக்கூடிய அந்த சூராவுக்கு பெயரு அஹ்ஸாப் அப்படின்னு சொல்லி வரும். அப்ப இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு நபி இடத்துல கொஞ்சம் தாமதமாக வந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சஹாபாக்களோட ஆலோசனை செஞ்சாங்க. அல்லாஹ் நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு போதுமானவன்னு அப்படியே இருந்துடாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நம்ம ஊரை சுத்தி மூன்று பக்கம் மலைகள் இருக்கிறது, ஒரு பக்கம் மட்டும்தான் வந்து போறதுக்கு உண்டான பாதை. அந்த பாதையை நாம் என்ன செய்யணும், குழிகளால நாம தோண்டி அதை நாம என்ன செய்யறோம், அடைக்கிறோம். குழியாக தோண்டிட்டோம்னு சொன்னா யாரும் உள்ள வர முடியாதுங்கிற அந்த சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு பாரிஸ் நாட்டினுடைய தற்காப்பு முறை அங்க கத்துக் கொடுக்குறாங்க. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கிட்டு ஊரை சுத்தி என்ன செய்யறாங்க, அந்த எந்த பாதை வழியாக மக்கள் வந்து போகக்கூடிய அந்த பாதையாக இருக்கிற அதை சுத்தி என்ன செய்யறாங்க, குழி தோன்றாங்க. அகல், யாரும் உள்ள இறங்கி வராதபடி இந்த பக்கத்துல பாதுகாப்புக்கு வீரர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்க வைக்கிறாங்கிற நமக்கு வரலாறுகள் சொல்லித் தரும். அல்லாஹ் பாதுகாத்துக்கிறோம், போராடுறதுக்கு நாம தயாராகவே இருந்தாலும் அந்த இடத்துல முன் சேஃப்டி, வரும் முன் காப்போம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடங்களிலும் நமக்கு வரலாறு நடுக நமக்கு இந்த விஷயங்களை பதிய வைக்கிறாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. எங்கெல்லாம் அதாவது நோய் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்காப்பு சம்பந்தமான நிறைய விஷயங்களை நமக்கு என்ன செய்யறாங்க, எடுத்து சொல்லி தர்றாங்க. இன்னைக்கு நாம பிள்ளைகளுக்கு சொத்துக்களை விட்டுட்டு ஒரு சஹாபி என்ன செய்வாங்க, மௌத்தாகக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் அந்த சஹாபியை நலம் விசாரிக்கிறதுக்காக வேண்டி போவாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த நோயை பார்த்தா நான் குணமாகிற மாதிரி தெரியல, நான் மௌத்தா போயிடணும்னு எனக்கு தோணுது அப்படின்னா மௌத்தா போயிட்டா ஒரு மரண சாசனமாக வசியத்துன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, உயில் எழுதுறதுன்னு தமிழ்ல சொல்றாங்க பாருங்க, அது மாதிரி அந்த சஹாபி வாய்மொழி, அந்த காலத்துல வாய்மொழி தானே, நாக்கு கொடு, அதாவது வாக்கு கொடுத்தா நாக்கு கொடுத்த மாதிரிங்கிற மாதிரி தங்களுடைய விஷயத்தை வாய்மொழியாக நபியிடத்துல சொல்றாங்க. என்னுடைய சொத்துல அதாவது 4 பங்க 4ல 3 நான் தர்மம் செஞ்சிடறேன், ஒன்னை மட்டும் எனக்கு ஒரு பெண் குழந்தை தானே, அந்த ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு சொத்து போதும், என்னுடைய நான் சொத்துல கால்வாசி அவளுக்கு போதும், முக்கால்வாசியை நான் தர்மம் செஞ்சிடறேன் அப்படின்னு நபி இடத்துல வாக்கு கொடுப்பாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுறாங்க நபி, வேண்டாம் செய்யக்கூடாது. அப்ப அந்த சஹாபி அப்படியே அப்ப 3ல 2 பங்கு நான் தர்மம் செஞ்சிடட்டுமா அப்படிம்பாங்க. அப்படின்னா 65% வருது. முதல் கேட்டது 75% கொடுத்துருவான்னு கேட்டாரு. ரெண்டாவது 3ல 2 பங்கு தர்மம் செஞ்சிடவான்னு கேட்பாங்க. அப்படின்னா 65% வருது கணக்கு. இல்ல வேண்டான்னு சொல்லிடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப 3ல 1ஐயாவது நான் தர்மம் செய்யலாமா, 35% தர்மம் செய்யலாமான்னு கேட்கும்போது அதுவே அதிகம்தான், இருந்தாலும் பரவாயில்ல செய் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா நபி சொல்லுவாங்க, உன்னுடைய சந்ததி உன்னுடைய மகளை நாளைக்கு அடுத்தவங்ககிட்ட கையேந்திர மாதிரி நீ விட்டுட்டு போகாத அப்படிங்கிற வருமுன் காப்போம், நம்மளுடைய பிள்ளைகள் பிற்காலத்துல நஷ்டவாளிகளாக ஆகிரக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்களை எந்த நிலையில விட்டுட்டு போகணும், அடுத்தவர்களிடத்தில் தேவையாகாத நிலையில் விட்டுட்டு போகணுங்கிற அந்த விஷயத்த அந்த சஹாபியினுடைய மரண வேளையில் அவருக்கு கற்றுக் கொடுப்பது போன்று நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. முன் சேஃப்டியாக இருங்க, முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருங்க, உங்களுடைய சந்ததிகளை நல்லபடியாக பிற்காலத்துல கஷ்டப்படாம பாத்துக்குங்கிறத விஷயத்தை நமக்கு சொல்லி தர்றாங்களா இல்லையா? இன்னைக்கு நாம எத்தனை பேர் கரெக்டாக இருக்கிறோம் அந்த விஷயங்கள்ல? சென்ற வாரங்கள்ல பார்த்தோம், நமக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைய விட்டுட்டு போறது அப்படிங்கிற செய்தியை சொன்னோம். அது நம்ம மூத்தா போனாலும் அந்த பிள்ளைங்க செய்யற துவா நமக்கு வந்து சேருங்கிறத சொன்னோம். இன்னைக்கு அந்த பிள்ளைங்களை அது போன்று நாம் விட்டுட்டு போறோமா? நம்மளுடைய சொத்துக்களை சரியான முறையில விட்டுட்டு போறோமா? விட்டுட்டு போனதுக்கப்புறம் பிள்ளைங்க திட்டுறான், மனுஷன் சொத்தை வச்சுட்டு போனான், சொத்து இல்லாம போனவங்களே எப்படி கேட்கறாங்கிறது தெரியுது இந்த காலத்துல. பெத்து போட்டு போனா போதுமா அப்படின்னு பேசுறான். பெத்துட்டு சொத்தையே விட்டுட்டு போயிருந்தாலும் அதுல சிலர் சொல்றான், அதுல அந்த டாக்குமெண்ட்ல பேர் ஒரு மாதிரி கொடுத்துட்டு போயிட்டாரு எங்க அத்தா, இந்த டாக்குமெண்ட்ல ஒரு மாதிரி பேரை கொடுத்துட்டு போயிட்டாரு, பேரெல்லாம் மாறி மாறி கிடக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்மள அலக்களிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொத்தை விட்டுட்டு போன பெத்தவங்களையும் திட்டுற பிள்ளைகளை நம்ம பாக்குறோமா இல்லையா அப்படிங்கறத கவனத்துல வைங்க. எந்தெந்த டாக்குமெண்ட்களை எப்படி எப்படி பெயர்கள் இருக்கிறது, எல்லா பேரையும் ஒரே மாதிரி கொண்டு வர்றதுக்கு நாம உயிரோட இருக்கும் பொழுது நல்ல விதங்கள்ல செஞ்சு விட்டுறணும். புரியுதுங்களா? அந்த அடிப்படையில தான் இப்ப இந்த அரசு, இந்த மத்திய சர்க்கார் SIRங்கிறத கொண்டு வந்து நமக்கு என்னதான் நிறைய சங்கடமான சூழ்நிலைகளை கொடுத்தாலும் அல்லாஹ் நமக்கு நம்ம மாநிலத்தினுடைய அரசாங்கத்தினுடைய ஓரளவு சப்போர்ட் அல்லாஹ் நமக்கு கிடைக்க வச்சிருக்கிறான். அப்படித்தானே? ஓரளவு சப்போர்ட்டுங்கிறத விட நேத்து நைட்டு நம்ம படிச்சு பார்த்த தகவல் இப்ப AI மூலமாக ஒரு ஆப்புகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்ம மாநிலத்தை சேர்ந்த வாலிபர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல நம்மளுடைய பேரை சொன்னா போதும், ஊரை சொன்னா போதும், இவர் இதுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி இவருடைய ஐடி எது, இவருடைய நம்பர் எதுங்கிறத கொண்டு வந்து கொடுக்கிற அளவுக்கு டெக்னாலஜியை வளர்த்து வச்சிருக்கிறாங்கிற செய்திகளை எல்லாம் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், படித்து கொண்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மாநில சர்க்கார் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறத வச்சு நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நல்ல விதங்கள்ல நம்மளுடைய பயோடேட்டாக்களை சோம்பேறி படாம எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்னா, இந்த ஃபார்ம் எழுதுறதுக்கு வரக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாமர மக்களை போன்று இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாமே நீயே பார்த்துக்கோ, என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிற லெவல்ல வந்து நிக்கிறாங்க. அவருடைய ஓட்டர் ஐடி எடுக்கிற கூட நம்ம போய் ஓட்டர் ஐடி எடுத்துட்டு வந்து கொடுத்தா சந்தோஷப்படுவார் போல, அந்த அளவுக்கு இருக்கிற அவர்களுடைய எண்ணங்கள். அவர் சம்பந்தப்பட்ட தஸ்தாவேஜுகள், அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாம ஃபில் பண்ணி கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் அதையும் கூட எல்லாத்தையும் மெனக்கிட்டு நம்மளே செய்ய வேண்டிய சூழல்கள்ல, ஆனா அதே சமயத்துல வருமானம் ஈட்டுவதற்கு அல்லது ஒரு பொருளை பணமாக மாத்துறதுக்கு அல்லது ஒரு பணத்தை பொருளாக மாத்துறதுக்கு, நிலையான செல்வமாக மாத்துறதுக்குலாம் அவங்களுடைய மண்டைகள் நல்லா வேலை செய்யுது. ஆனா நாம செல்வமாகவோ சொத்தாகவோ மாத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த பொருட்களை, இந்த விஷயங்களை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல என்ன அக்கறை இருக்கிறது? அப்போ பேரு எல்லாத்துலயும் பேரை பார்த்தேன்னு சொன்னா 2005 உண்டான அந்த பேர் லிஸ்டுகள்ல பார்த்தோன்னா ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு இஷ்டத்துக்கு இருக்கு. இப்ப கொண்டு வந்திருக்கிற அவர் வச்சிருக்கிற ஐடிக்கும் அப்ப இருக்கிற பேருக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்ப நாம எவ்வளவு கவனக்குறைவாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஒண்ணுமே படிக்க தெரியாத ஒரு அம்மா பேரை கரெக்டா 20 வருஷத்துக்கு முன்னாடி பேரை போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப உண்டான பெயரு. ஆனா இப்ப அவங்களுடைய பிள்ளைங்க அவங்களுடைய ஐடி கார்டுல இருக்கிற பேரு தப்பா இருக்குது. ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி பதிஞ்சு வச்சிருக்கிற அவங்க அம்மா வந்து அந்த பேரு அவ்வளவு சரியாக பதிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அந்த எழுத்துக்கள் மாறாம. அப்படிப்பட்ட தாய்மார்களும் இந்த நம்ம நாட்டுல இருந்திருக்குத்தானே செய்யறாங்க. இப்ப நம்ம எவ்வளவு கவனத்துல இருக்கிறோம். அது 1 2 அவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்க. மற்றவர்கள் எல்லாம் எவ்வளவு அசட்டையாக நாம் இருக்கிறோம், கவனக்குறைவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத கவனத்துல எடுக்கிறக்காண்டி மேற்கோள் காட்டுறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, சொத்து சேர்க்கிறது பெரிய விஷயம் அல்ல. அப்படியே சேர்த்து நம்ம கொடுத்துட்டு போற சொத்துக்களை பிள்ளைங்க பராமரிக்கிறதுக்கு உண்டான அறிவையும் கொடுக்கணும். அதனுடைய நாலேஜுகளை அதை எப்படி எப்படி கையாளணுங்கிற முறையை நாம சொல்லி கொடுக்கறது இல்ல. இன்னும் சொல்ல போனா எங்க நமக்கு சொத்து இருக்குங்கிறத கூட பிள்ளைகள்கிட்ட சொல்லி வைக்கிறது இல்ல. நம்மளுடைய ஏடிஎம் கார்டோட நம்பர் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியுமா? நம்ம பிள்ளைங்க எதை எடுத்து நம்மளுடைய மொபைலை பார்த்து நம்மளுடைய ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிடுவானோ அவனுக்கு தெரியுற மாதிரி ஏதாவது ஒரு ஃபோல்டர் போட்டு நம்ம விஷயங்கள் நாம வச்சிருக்கிறோமா? லாக் மட்டும் பண்ணி வச்சுக்கிறோம் தெளிவா. எல்லாத்தையும் என்ன செய்யறோம், லாக் போட்டு வைக்க தெரியுது. ஆனால் நமக்கு பின்னால் பிள்ளைகள் இதை இந்தந்த விதங்களில் கையாள வேண்டும் அப்படிங்கிற அந்த முறையை சொல்லி கொடுத்துருக்கிறோமா? ஒண்ணும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம குடும்பத்துல 5 பேர் இருக்கோம்னு சொன்னா 5 பேருடைய அக்கௌண்ட் டீட்டெயில் நம்மள்ட்ட இருக்குமா? இப்ப கையில யார்கிட்டயாவது கேட்டா உடனே சொல்ல முடியுமா? மொபைலை பார்த்தனாலும் சொல்லணும் இல்லையா? அதற்குண்டான விஷயங்கள் குறைந்தபட்சம் உங்க மொபைல்லையாவது ஒரு ஃபோல்டர் போட்டு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச லாங்குவேஜ்ல ஏதாவது அதை நீங்க சேஃப்டி பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. அப்ப நம்ம எல்லாத்துலயுமே ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம நம்மளுடைய விஷயங்களை ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இந்த எஸ்ஐஆரை இப்ப நாம சரியான முறையில நாம கையாண்டுட்டோம் அப்படின்னு சொன்னா 20-25 வருஷத்துக்கு அப்புறம் இது போன்ற ஒரு பிரச்சனை வருது, அப்ப நம்ம பிள்ளைங்க இது மாதிரி நம்மளுடைய பேர்களை தேடுறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி நம்மளுடைய வழிகளை நம்ம அமைச்சு கொடுத்துட்டு போகணும். அதுதான் அதுக்கு சாதகமாகத்தான் இப்போ உண்டான மாநில அரசு நமக்கு உதவியாக இருக்குன்னு அந்த நல்ல கண்ணோட்டத்தோட நம்ம பார்த்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும், இதை கடந்து போய்கிட்டே இருக்கணும். முன் சேஃப்டி எப்படி நம்ம ஆரம்பத்துல ஆயத்துக்களையும் ஹதீஸ்களையும் முன்னுதாரணமாக நம்ம காட்டணுமோ அது மாதிரி உண்டான சூழல்கள்ல நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகள் 2045ல யாரா 40ல 45ல நம்மளுடைய அத்தா நமக்கு பேரை எப்படி கொடுத்திருக்கிறாரு, நம்மளுடைய பெயர் லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்குதா அல்லது அத்தா அம்மாவோட பேர் இருக்கான்னு நம்ம பிள்ளைங்க நம்ம சந்ததிகள் தேடுதுன்னா அது தேடும் போது அவங்களுக்கு இலகுவாக கிடைக்கிற மாதிரி. அதே மாதிரி 2020ல என்னுடைய தஸ்தாவேஜுகளை இப்படி கொடுத்திருக்கிறப்பான்னு அவங்களுக்கு விட்டுட்டு போற ஏதாவது ஒரு ஃபைல், ஒரு ஃபோல்டர் மாதிரி இது மாதிரி உண்டான விஷயங்களை நீங்க சரியான முறையில கையாளுங்கள் கண்ணியத்திற்குரியவர்களை. அல்லாஹ் அப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கைவாதிகளில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நிறைய அதற்கு முன்னெச்சரிக்கைக்கு நாம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். உசாமத் பின் ஷரீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தர்றாங்க. சில கிராமவாசிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி நோய் இருக்கு, இந்த நோய்க்கு மருந்து சாப்பிடலாமா? காரணம், இந்த கேள்வி வர்றதுக்கு காரணம் நம்பிக்கை போற அல்லாஹ் மேலேயே வைக்கணும்னு சொல்லிட்டீங்களே, அப்போ நோய்கள்லாம் எங்களுக்கு வந்திருக்குதா, இந்த மாதிரி நோய்களுக்கு மருந்து சாப்பிடுறது நம்பிக்கைக்கு மாற்றமாக அமையுமா அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள்ல சிலர்கள் வந்து நபி இடத்துல கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் மருந்து சாப்பிடணும். ஏன்னா இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல லம் யுனஸ்ஸில் தாஅன் இல்லா அன்ஸல லஹு ஷிஃபாஅன். எந்த ஒரு நோயவும் அல்லாஹ் தஆலா இறக்கிறது கிடையாது, அதற்குண்டான மருந்தை முதலில் இறக்கியே தவிர அல்லாஹ் நோயை உலகத்துக்கு கொண்டு வர்றதில்லை. அப்ப அந்த நோய்க்கு உண்டான மருந்து என்னங்கிறத நீங்க முன்கூட்டியேவும் தேடிக்கிடலாம். முன்கூட்டியே மருந்து வந்துருச்சுன்னு சொன்னா அந்த மருந்தை பத்தி உண்டான விழிப்புணர்வு நமக்கு மத்தியில இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயித்தை பத்தி சொல்லும்போது அழகாக சொல்லுவாங்க, வயிறுங்கிறது இருக்குத உங்களுடைய உடம்புல உண்டான எல்லா விதமான நரம்புகளுக்கும் உண்டான ஆணி வேர் வயிறு தான். இந்த வயிறுல நல்ல விஷயங்களை நீங்க சாப்பிட்டீங்க, நல்ல விஷயங்கள்னா ஹலாலான சாப்பாடுன்னு வச்சுக்கிடலாம், உடம்புக்கு ஆரோக்கியமான சாப்பாடுன்னு வச்சுக்கிடலாம். ஒரு நாளைக்கு ஒண்ணுங்கிற அடிப்படையில நமக்கு நாமே பட்டியல் போட்டு வைத்துக் கொள்ளக்கூடிய உணவு முறைகளாக இருக்கலாம். எதா இருந்தாலும் அந்த வயிற்றுல இருந்துதான் நம்மளுடைய நரம்புகள் எல்லாம் எனர்ஜிகளை சக்திகளை எடுக்குது. நீங்க நல்லதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய சாப்பாடு கெட்டதாக இருந்தால், ஹலால் இல்லாம இருந்தால், அல்லது கெட்டு போனதை சாப்பிடுறது, அல்லது பதப்படுத்தப்பட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு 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 பழசையாக சாப்பிடுறது, இது மாதிரி உண்டான கெட்டு போனவைகளை நீங்கள் சாப்பிட்டால் அதுல இருந்து உங்களுடைய வயிற்றுல இருந்து உங்களுடைய நரம்புகள் பயன்பெறும் பொழுது நீங்க சீக்கிரமே பலகீனம் அடைஞ்சிருவீங்கிற இந்த கருத்துப்பட உண்டான விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஹதீசுகளில் ஏராளம் காண கிடைக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, மாதுளம்பழம் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு அலிநாயகர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி தர்றாங்க. உங்களுடைய ஹார்ட்டுக்கு நல்லது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்தங்க, அது என்னது, பேரிக்காயை கையில வச்சிருக்கும் போது ஒரு சஹாபி வருவாங்க, தல்ஹா பேரிக்காய் சாப்பிடு, உன்னுடைய ஹார்ட் சின்ன குழந்தைக்கு உண்டானது போன்று நல்லபடியாக இயங்குங்கிற, துள்ளி குதிக்குங்கிற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னா, வர்றதுக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடி உன்னுடைய உடம்ப நீ முன்கூட்டியே சரி பண்ணி வச்சுக்கோ அப்படிங்கறத சொல்றாங்க. நோய் வந்ததற்கு பின்னாடி அல்லாஹ் இடத்துல ஆரோக்கியத்தை கேட்கறதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே நீ ஆரோக்கியத்தை கேளுங்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஆஃபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃபியானா என்னன்னா, நோய் வராதபடி நம்மளுடைய உடம்ப அப்டேட்டாக நாம் வைத்துக் கொள்வதற்கு பெயர் ஆஃபியாங்கிறத நீங்க விளங்கிக்கோங்க. அப்படிப்பட்ட ஆஃபியத்தை துன்யாலையும் கேளு ஆகிரத்திலையும் கேளுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்கன்னா, நாம நம்மளுடைய விஷயங்களில் எவ்வளவு முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத நபி அவர்கள் எவ்வளவு அப்டேட்டாக சொல்லி தர்றாங்கிறத விளங்கிக்கோங்க. அது சொத்தாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய உடம்பாக இருந்தாலும் சரி, அப்டேட்டாக வாழக்கூடிய, முன்னெச்சரிக்கையாக வாழக்கூடிய நல்ல முஃமின்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.